Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மொத்தம் பதினோரு ஏக்கர் தென்னந்தோப்புடன் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த தோட்டத்தில் உள்ள பெரிய மாமரம், இரண்டு பெரிய மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் பாருங்களேன், பிஞ்சு அப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இனி ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து வந்து பார்த்தோம்னா எல்லாம் காய் முழுவதும் திரண்டு சூப்பராக இருக்கும். இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா உடனே நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணியும் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அருமையான செம்மண் பூமி தோட்டங்க, சூப்பராக இருக்குது. பராமரிப்பு அருமையாக செய்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், ஒரு செடி கொடிகள் எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்குது. உழவு செய்து அழகாக பராமரிப்பு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அங்கங்கே இந்த தென்னை மட்டைகள் மட்டும்தான் ஒன்று ரெண்டு கிடக்கு. ஏன்னா அதை டெய்லி விழுதுகிட்டே இருக்கும், அப்பப்போ எடுத்து நம்ம ஓரம் வச்சிடணும். மற்றபடி தோப்பு நீட்டாக அழகாக பராமரிப்பு ஆட்கள் போட்டு பராமரிப்பு செய்துட்ருக்காங்க. மரங்களும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இளம் மரங்கள் தாங்க, ரொம்ப முதிர்ந்த மரம்லாம் கிடையாது. மீடியமான வயசுள்ள எல் இளம் மரங்க. நல்ல காப்பு இருக்குது மரத்துலேயும். ஆனால் செம்மண் பூமி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நல்ல செம்மண் பூமியாக வேணும்ன்ட்டு. அது மாதிரி பதினோரு ஏக்கர், இது டோட்டல் அளவு பார்த்திங்கன்னா பதினோரு ஏக்கர் பட்டா நிலம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு தரிசு நிலம் வருங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த நானூறு மீட்டர் தொலைவும் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கார், லாரி போன்ற வாகனங்கள் எல்லாமே செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி நீட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அருமையான பூமிங்க. பாருங்கள், நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்து வாங்கி போட்டுட்டோம்னா ஒரு நாளைக்கு ஃப்யூச்சரில் இது எப்பயுமே நிரந்தரமாக, ஏன்னா தோப்புன்றதுனால ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். நல்ல பெரிய தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு தென்னை மரங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இளங்கன்றுகள் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கன்றுகள் இருக்குங்க. மற்றபடி இடம் நல்லா நீட்டாக ஒரே மட்டமாக பார்த்திங்களா லெவலாக சூப்பராக இருக்குது. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து கூட்டு அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஆல்ரெடி இப்போ மோட்டார் வந்து ரன்னிங்கில் இருக்குது, ஓடிட்டுருக்குங்க. தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே கண்ணாடி மாதிரி சூப்பராக இருக்குங்க. தண்ணீர் வசதி அருமையான சிறப்பாக இருக்குது. அது இல்லாமல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, தண்ணீர் நல்லா கண்ணாடி மாதிரி அம்சமாக இருக்கும். அது மாதிரி பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அது இல்லாமல் ஒரு தண்ணீர் தொட்டியும் கட்டி வச்சுருக்காங்க. தண்ணீர் பற்றாக்குறை வந்தால் நம்ம அந்த தொட்டியில் இருக்கிற தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு பதினொன்று பதினைந்து அடி அகல நீளம் உள்ள பக்கத்தில் ஒரு தொட்டியும் கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிணறு. இது நீட்டாக ரிங்கு போட்டு அழகாக செய்து வச்சுருக்காங்க. பாருங்கள், ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடையும் இரண்டு போர்வெல் வசதியோடையும் நீட்டாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இதுலேயும் தண்ணீர் ஃபுல்லாக நிறச்சி வச்சுருக்காங்க. நம்ம எவ்வளோ நாளும் தண்ணீர் யூஸ் பண்ணிக்கலாம். பதினோரு ஏக்கராவும் உங்களுக்கு நீட்டாக தண்ணீர் பாயுங்க, அந்த மாதிரி இருக்குது. பத்து ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தோப்பு தாங்க உங்களுக்கு. இதில் வந்து வீடு வசதி மட்டும்தாங்க இல்லை. அழகாக ஒரு வீடு இந்த கிணற்றுக்கும் அப்படியே தெற்கால போட்டுக்கிட்டோம்னாக்கா வாஸ்துக்காக அமைஞ்சிரும். அது மாதிரி கெ கிணறு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கமாக தாங்க அமைஞ்சிருக்கு. அதனால் ஓரளவுக்கு வாஸ்துக்காகவும் பார்த்தாலும் நீட்டாக நல்ல மாதிரியே இருக்குங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதில் வந்து ஒரு ஏக்கர் மட்டும் வேறு எதுவும் பயிர் செய்கிற மாதிரி இடம் விட்டு வச்சுருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வேறு ஏதாவது ஊடு பயிர் எதனா செய்யணுனாலும் இதில் வந்து கேப் விட்டு நல்லா ஒவ்வொரு மரத்துக்கும் நல்லா கேப் இருக்குது. நீங்கள் இதில் வந்து மஞ்சள் போடலாம், கருணக்கிழங்கு போடலாம், இது மாதிரி போன்ற ஊடு பயிர் வேணாலும் இதில் நம்ம செய்துக்கலாங்க. தண்ணீர் வசதி அருமையாக சிறப்பாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. நல்லா பெரிய பெரிய மாமரங்கள் ரெண்டு இருக்குது, சப்போட்டா மரங்கள் இருக்குது. இந்த மாதிரி மரங்களும் கூட இதில் இருக்குங்க. அருமையான தோட்டம் பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா நேரடியாக வந்துடுங்க. நேரடியாக ஓனர்கிட்ட போயிடலாம். போய் அழகாக நேராக உட்கார்ந்து பேசி அழகாக ரேட்டு வந்து ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஏக்கர் மட்டும் உழவு செய்து காலியாக வச்சுருக்காங்க. ஏன்னா வேறு ஏதாவது நீங்கள் பயிர் போடணும், காய்கறி செடி வைக்கணுன்னாலும் அந்த மாதிரி இதில் தோப்பு வச்சுக்கலாங்க. இதுலேயே கூட பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கோழி பண்ணை அந்த மாதிரி அமைக்கணுன்னா கூட அமைச்சிக்கலாங்க. ஏன்னா நல்லா ஒவ்வொரு மரத்துக்கும் நல்லா கேப் விட்ருக்காங்க. இதில் கூட நம்ம ஷெட்டு போட்டு கூட பண்ணை எதனா அமைக்கணுன்னா கூட அமைச்சிக்கலாங்க. சூப்பராகவும் இருக்கும். நல்ல வருமானமும் கொடுக்கும். இரட்டிப்பு லாபமும் கிடைச்சிரும். ஏன்னா தென்னை தென்னந்தோப்பில் ஒரு லாபம் கிடைக்கும். வேறு ஏதாவது நீங்கள் எந்த மாதிரி வேணால் கூட நம்ம ஆட்டு பண்ணைகள் வேணால் போடணுன்னா கூட போட்டுக்கலாம். ஏன்னா இதில் நல்லா கேப் இருக்குன்னா ஊடு பயிர் செய்து அது தீவன பயிர் போட்டு அழகாக பராமரிப்பு பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், இதனுடைய நிலவரம், விலை நிலவரம் அனைத்து டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேயே உங்களுக்கு வருது. பாருங்கள், அருமையான தோப்பு. தோப்பு மிஸ் பண்ண வேண்டாம். பிடிச்சிருக்குன்னா உடனே வந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்தீங்கன்னாக்கா நம்ம அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணி நேரடியாக ஓனர்கிட்ட உட்கார்ந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. இது மாதிரி தரிசு ஒரு ஐம்பது சென்ட் இருக்குது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா அதுலேயுமே கன்றுகள் வச்சுருக்காங்க. மற்றபடி அருமையான தோட்டம். பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.